வணக்கம். ட்ரிபிள் அகாடமி ஜோதிடாஸ்பதி வரதராஜன் என்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு ராகு கேது பிற கிரகங்களுடன் இணைந்தால் என்ன பலன்கள். இதுதான் இன்னைக்கு தலைப்பு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போதான் பதிவுலாம் வரிசையாக வரும், பார்த்து பயனடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வம் உள்ளவர்கள் 8668148342 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. 1 இயர் டிப்ளமா இன் அஸ்ட்ராலஜி, அதோடு சேர்ந்து 1 year diploma in acupuncture basic Siddha Varma course நடக்குது. பிஎஸ்எஸ் சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்ரூவ்டு. ஆர்வம் உள்ளவர்கள் அனைவரும் படித்து பயனிடலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். ராகு கேது பிற கிரகங்களுடன் இணைந்தால் என்ன பலன்கள்? ஜோதிடம் படித்தவர்களும் சரி, படிக்காதவர்களும் சரி, ராகு கேது கிரகங்களை பற்றி அனைவருக்குமே ஓரளவு தெரிந்துதான் இருக்கும். நிழல் கிரகங்கள் தாங்கள் இருக்கும் இடத்தை தங்கள் வீடாக பாவித்து வேலை செய்வார்கள். இருக்க இடம் கொடுத்தா படுக்க இடம் கேட்பாங்க. இந்த மாதிரி தான், இதே போலதான் இந்த ராகு கேதுக்கள் வேலை இருக்கும். அவரவர் கர்ம வினைகளுக்கு ஏற்ப அவரவர் கர்ம கணக்குகளை சரி செய்யவே இவர்கள் அந்தந்த இடங்களில் அமர்வார்கள். அவரவர் வாங்கி வந்த வரம், இதுல யாரும் கை வைக்க முடியாது. அனுபவிக்க வேண்டியதை அனுபவித்தே ஆக வேண்டும் என்கிற விதியை சரியாக பயன்படுத்துவார்கள். எங்கு போனாலும் நம் நிழல் நம் கூடவே தான் வரும். அதுபோலத்தான் இந்த நிழல் கிரகங்களும். நாம் எப்படி நமது நிழலை மறைக்க முடியாதோ அதே போல நிழல் கிரகங்களும் ராகு கேதுக்களின் நன்மை தீமைகளை யாரும் தடுக்கவும் முடியாது, ஒடுக்கவும் முடியாது. அதோடு நாம் பழகிக்கொண்டால் நடைமுறை வாழ்வில் சிக்கல் வராமல் பார்த்து கொள்ளலாம், தப்பித்துக் கொள்ளலாம். இப்போ வாங்க நம்ம தலைப்புக்குள்ள போகலாம். ஒவ்வொரு கிரகங்களுடன் தனிப்பட்ட முறையில் இவர்கள் சேரும் பொழுது எந்த மாதிரி பலனை கொடுக்கிறார்கள் என்பதை பார்க்கலாம். சூரியனுடன் ராகு சேரும் பொழுது இந்த இணைவு தந்தைக்கும் மகனுக்கும் கருத்து வேறுபாடுகள் வரும். அடிக்கடி தந்தைக்கு உடல் நலம் பாதிக்கும். அரசாங்கத்திற்கு எதிராக செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். சட்டவிரோதமான எண்ணங்கள் மனதில் தோன்றும். நீச சம்பந்தமான பொருட்கள் விற்பதில் பணம் சேரும். ஒரு சில நாட்களுக்காவது தலைமறைவான வாழ்க்கை வாழ வேண்டிய நிர்பந்தங்கள் சிலருக்கு ஏற்படலாம். நீதிமன்றம் மூலம் தேடப்படும் குற்றவாளியாக கூட சிலர் அறிவிக்கப்படுவார்கள். எல்லாரும் அப்படி என்று பயந்து விட வேண்டியதில்லை. அவரவர் கிரக நிலைகளுக்கு ஏற்ப மாறுபடக்கூடியது. ஓகேவா? இது பொது பலன். சூரியனுடன் கேது மருத்துவ சம்பந்தமான துறையில் ஜீவனம் அமையும். ஆங்கில மருத்துவம், சித்தா, ஆயுர்வேதம், யுனானி என்ற வகையில் படிப்பு அமையும். வேத வேதாந்த தத்துவ ஞானியாக இருப்பார்கள். சாஸ்திரங்களில், கலைகளில், பண்பாடு, நாகரிகம், மதம் சம்பந்தமான விஷயங்களில் ஈடுபாடு இருக்கும். மாய மந்திர விஷயங்களில் தேர்ச்சி அடைவார்கள். பக்தி மார்க்கம், கர்ம மார்க்கம், யோக மார்க்கம், ஞான மார்க்கம், ஜோதிடம், குறி சொல்லுதல் என இவர்களின் வாழ்க்கை அமையும். சந்திரனுடன் ராகு எந்த கட்டத்தில் எந்த ராசியில் சேர்ந்து இருக்கிறார் என்பதை பொறுத்து பலன்கள் மாறும், கூடும் குறையும். தாயார் உடல்நலம் பாதிக்கும். தாய் வழி தாய் மாமன் வழி வகையில் பிரச்சனைகள் இருக்கும். உள்ளம் பாதிப்பதால் உடல் நலமும் பாதிக்கும். மாய மந்திர தந்திர சித்து வேலைகளில் மனம் லயிக்கும். இவர்களின் குணாதிசயங்கள் நேரத்துக்கு நேரம் மாறுபடும். காளி, பிரித்யங்கரா, வாராகி போன்ற உக்ர தெய்வங்களை உபாசனை செய்வார்கள். வெளிப்படையாக பேசுவது போல் எல்லாவற்றையும் மறைத்து பேசுவார்கள். அடுத்து சந்திரனுடன் கேது. மருத்துவத்துறையில் படிப்பு ஜீவனம் அமையும். அதீத சிந்தனை உடையவர்கள். நிமிடத்தில் மனநிலையை முடிவுகளை மாற்றிக்கொள்வார்கள். விரக்தி, சோர்வு, சலிப்பு, சுய பச்சாதாபம் அதிகம் இருக்கும். எந்த விஷயத்திலும் எல்லையை மீறி நடந்து கொள்வார்கள். மகிழ்ச்சி என்றால் அதீத குதூகூலத்துடன் இருப்பார்கள். சோகம் என்றால் அதீத விரக்தியுடன் இருப்பார்கள். இவர்கள் எந்த மனநிலையில் இருக்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்வதே மிகவும் கடினமாக இருக்கும். அடிக்கடி தற்கொலை எண்ணங்களும் இவர்களுக்கு வரும். அதற்குரிய முயற்சிகளும் செய்து பார்ப்பார்கள். அடுத்து செவ்வாயுடன் ராகு இணைந்தால் எந்த ராசியில் எந்த ஸ்தானத்தில் சேர்ந்திருக்கிறார்கள் என்பதை பொறுத்து குணநலன்கள் இருக்கும். பொதுவாக லக்னம் 2, 4, 7, 8 போன்ற இடங்களில் அதிக பிரச்சனைகளை உண்டாக்கக்கூடிய இடம். எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று செயல்பாடுகள் அதிகம் இருக்கும். உணர்ச்சி வசப்பட்டு காரியங்களை கெடுத்துக் கொள்வார்கள். சினிமா சம்பந்தப்பட்ட துறைகளில் வீரதீர செயல்கள் செய்வார்கள். வீண் வம்பு வழக்குகளை சந்திப்பார்கள். ரசாயனம், மது போதை தொழில்கள் கூடி வரும். மருத்துவத்துறையில் ஈடுபாடு இருக்கும். உடலில் தீக்காயம், இரத்தக்காயம், வெட்டுக்காயம் உண்டாக வாய்ப்பு உண்டு. செவ்வாயுடன் கேது. செவ்வாயுடன் கேது இணையும் பொழுது எந்த ராசி எந்த ஸ்தானத்தில் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து நிறைகுறைகள் மாறும். பெட்ரோல், மதுபானம், ரசாயனம், மருந்து கடை போன்ற தொழில்களில் தொடர்பு உண்டாகும். இரண்டாம் வீட்டில் செவ்வாய் கேது இணைவு இருந்தால் தன் பேச்சாலேயே பல இடையூறுகளை இவர்கள் ஏற்படுத்திக் கொள்வார்கள். கண் பார்வை கோளாறுகள் உண்டாகும். நாலாம் வீட்டில் செவ்வாய் கேது இணைவு இருந்தால் உடல் நலம் பாதிக்கும். ஜீரண கோளாறுகள் இருக்கும். இல்லறத்தில் பிரிவுகள், பிரச்சனைகள் வரும். மருத்துவத்துறையில் அறுவை சிகிச்சை நிபுணராக்கும் யோகம் உண்டு. அடுத்து புதனுடன் ராகு. நன்மையும் தீமையும் உண்டு. எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்கல்ஸ், கம்ப்யூட்டர் டெக்னீஷியன் புகழடைவார்கள். அடிக்கடி விரக்தி உண்டாகும். தாய் தாய்மாமன் வகையில் பிரச்சனைகள் வரும். கல்வியில் தடை வந்து போகும். சிலர் எல்லாம் தெரிந்தது போல காட்டிக்கொள்வார்கள். அனுபவ அறிவுதான் இவர்களுக்கு கை கொடுக்கும். அடுத்து புதனுடன் கேது. புதனுடன் கேது சேரும் பொழுது மிக பெரிய ஆராய்ச்சியாளராக வருவார்கள். எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையில் உச்சத்தை தொடுவார்கள். நல்ல சிந்தனையாளர்கள், பேச்சாளர்கள், வேதாந்த ஞானம் இருக்கும். அதிக ஞாபக சக்தி உண்டு. நகைச்சுவை அகட விகடம் கூடிவிடும். கல்வியில் உயர்ந்த பட்டங்கள், சமூகத்தில் நல்ல மதிப்பு இருக்கும். அடுத்து குருவுடன் ராகு சேரும் பொழுது பலவிதமான பிரச்சனைகள் இருக்கும். குருவின் பலம் குறைவாக இருந்தால் பலன்கள் மோசமானதாக இருக்கும். தெரியாததை தெரிந்தவர் போல காட்டிக்கொள்வார்கள். புத்திர தோஷம், புத்திர சோகம் இருக்கும். சாஸ்திரத்திற்கு வினோதமாக நடந்து கொள்வார்கள். விரோதமாக தங்கள் காரியம் முடிவதற்கான எந்த கீழ்நிலையிலும் இறங்கி வருவார்கள். தங்கள் காரியம் நடப்பதற்காக எந்த கீழ்நிலைக்கும் இறங்கி வருவார்கள். சட்டத்திற்கு புறம்பாக நீச்ச வகையில் தர்மத்திற்கு விரோதமான முறையில் பணம் வரும். குருவுடன் கேது சேரும் பொழுது ஜாதகர் பல சாதனைகளை புரிவார். லக்கணம் 5, 9, 10 போன்ற இடங்களில் இருந்தால் சாஸ்திர ஞானம் உண்டாகும். இயல், இசை, நாடகம், கலைத்துறை, சாஸ்திரிய சங்கீதத்தில் உச்சத்தை தொடுவார்கள். கோடீஸ்வர யோகம் உச்சநிலை அடையும். மந்திரி, நாடாளும் யோகம், மருத்துவ தொழில், ஆன்மீகத்தில் உச்சநிலை, தர்ம ஸ்தாபனங்கள் அமைப்பது போன்ற பலன்கள் அமையும். அடுத்து சுக்கிரனுடன் ராகு. சுக்கிரனுடன் ராகு சேரும் பொழுது நிறைகுறைகள் கலந்தே இருக்கும். லக்னத்திற்கு 2, 5, 7, 8 போன்ற இடங்களில் இல்லாமல் இருப்பது நல்லது. களத்திர தோஷம், தன் சந்தோஷம் விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்ள எதையும் செய்ய துணிவார்கள். அடக்கியாளும் மனம் இருக்கும், அடக்கியாளும் குணம் இருக்கும். ஆண் பெண் தகாத நட்பு தொடர்பு, காமம், காதல், தீய பழக்க வழக்கங்கள் உண்டாகும். கலைத்துறையில் ஜீவனம் அமையும். சுக்கிரனுடன் கேது. சுக்கிரனுடன் கேது இணையும் பொழுது நிம்மதியற்ற மகிழ்ச்சியற்ற மனவாழ்க்கை அமையும். பிரிவுகள், சட்ட போராட்டங்கள், ஜீவனாம்ச வழக்குகள், விரக்தி, வெறுப்பு, இயலாமை என மன போராட்டம் இருக்கும். தனிமையை நாடுவார்கள். இரண்டாம் தாரம், இரண்டாம் திருமணம், வயதில் மூத்த பெண்களுடன் சேர்க்கை தொடர்பு இருக்கும். சனியுடன் ராகு சேரும் பொழுது, சனியுடன் ராகு சேரும் பொழுது விரக்தி, சோர்வு, தெளிவு, உத்வேகம் என கலவையான பலன்கள், குணநலன்கள் இவர்களிடம் இருக்கும். டெக்னிக்கல், மெக்கானிக்கல் இன்ஜினியராக வரலாம். எண்ணெய், ரசாயனம் சம்பந்தமான தொழில்கள் அமையும். 2, 7ஆம் இடத்தில் இருப்பது இல்லற வாழ்க்கையில் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். சனி ராகு 2, 7 இருப்பது இல்லற வாழ்க்கையில் பிரச்சனை ஏற்படுத்தும். சனியுடன் கேது.
சனியுடன் கேது இணைந்தால் ஞான மார்க்கம், பக்தி மார்க்கத்தில் மனம் லயிக்கும், தர்க்கவாதம், சந்நியாசி யோகம், வேதாந்த விஷயங்களில் ஈடுபாடு, தர்ம புண்ணிய காரியங்களில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்வார்கள். இல்லறத்தில் நாட்டம் குறையும். திருமண பந்தம் அமையாமல் போகக்கூட வாய்ப்பு உள்ளது. மேலே சொல்லப்பட்ட அனைத்து பொதுமே பொது பலன்கள் தான். இதில் சுபகிரக பார்வை, குரு பார்வை, குரு சேர்க்கை இதெல்லாம் சேரும் பொழுது பலன்கள், நல்ல பலன்கள் நிறையவே கிடைக்கும். தங்கள் ஜாதகங்களில் ராகுவுடன் எந்த கிரகங்கள் இணைந்திருக்கிறது என்பதை பார்த்து கொண்டு அதற்கேற்ற மாதிரி வாழ்வியலில் மாற்றங்களை செய்து கொள்ள முடியுமா என்பதை பார்த்து கொண்டு தெரிந்து கொண்டு ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.